ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 25வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 25வது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய 5வது பாடல், அதனுடைய பொருள், இதெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 25வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி இருக்கின்ற திருப்பாவையினுடைய 25வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். ஏன்னா கண்ணன் பிறந்தது தேவகியினுடைய வயிற்றில் தானே, அதனால்தான் தேவகிக்கு மைந்தனாக நள்ளிரவிலே பிறந்தவனே அன்றைக்கு இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக சென்றவனே அப்படிங்கிறார். அப்படி போனவனை அவருடைய மாமன் கண்டுபிடிச்சிட்டாரே, விடலையே. அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் என்ன பண்ணார்? உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த, அப்படியே உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்த அந்த கருத்தை பொய்யாக்கி கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் அப்படின்னா கம்சனுடைய வயிற்றிலே பயம் ஏற்படுகின்ற வகையிலே நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களையுடைய திருமாலே. அவன் என்னதான் முயற்சி பண்ணாலும் கண்ணனை அழிக்க முடியலையே. எல்லா பக்கமும் நின்னாரே கண்ணன். அவர் எந்த கண்ணனை தான் அழிப்பார்? நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, கம்சனுக்கும் கண்ணனுக்கும் நடந்த போரை வந்து நம்ம திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்போம். நேரடியாக கம்சனை கண்ணனை அழிக்கிறதுக்காக வந்தார். ஆனால் எங்கேயுமே அவரால் கண்ணனை வந்து தாக்கவே முடியலை. எல்லா பக்கமும் பார்க்கின்ற இடமெல்லாம் கண்ணன், எப்படி அழிப்பார்? அப்படி கண்ணனை அழிச்சிடலாம் அப்படின்னு நினைச்ச அவனுடைய எண்ணங்களையும் பொய்யாக்கி அவனுடைய வயிற்றிலே பயம் ஏற்படுகின்ற அளவிற்கு நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களையுடைய திருமாலே அப்படின்னு சொல்ற. உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம், உன்னை அருத்தித்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி அப்படின்னு சொல்றாரே. ஏன் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி அப்படின்னு சொல்றார் அப்படின்னா, கடவுளா இருந்தாலும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளை பாராட்டி நாங்கள் பாடுவோம்னு சொல்றார். உனது அருளை தந்தாயானால், உனது அருளை யாசித்து தான் நாங்கள் வந்தோம், உன்னை அருத்தித்து வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். அப்படி உன்னுடைய அருளை தந்தாயானால் நீ உன்னுடைய செல்வ சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த சேவகங்களையும் பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம் அப்படிங்கிறார்.
பக்தன் பக்தி செலுத்தும் பொழுது இறைவன் அவனுக்கு சேவகன் தானே. இது நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கோமே. நந்தனாருக்கு 40 வேலி நிலத்தையும் நீ உழுது பயிர் அறுவடைக்கு தயாராக்கிட்டு தான் அவன் நீ தில்லைக்கு போகணும்னு சொன்னப்போ நந்தனார் என்ன பண்ணாரு? முறையிட்டார் எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட. ஒரே ராத்திரியில் 40 வேலி நிலமும் அறுவடைக்கு தயாராகிடுச்சே, நிலமெல்லாம் நெற்பயிரெல்லாம் விளைஞ்சு அறுவடைக்கு தயாராகிடுச்சே. இப்படி பக்தர்களின் குரலுக்கு சேவகர்களாகத்தான் ஆகிவிடுகிறார்கள் இறைவன். அதுல எந்த மாற்றமும் இல்லை. நாம செலுத்த வேண்டியதெல்லாம் உண்மையான பக்தி மட்டும்தான். உண்மையான பக்தியை பக்தன் செலுத்துகின்ற பொழுது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகின்றான் அப்படிங்கிறத தான் ஆண்டாள் நாச்சியார் இதிலே சொல்லியிருக்கின்றார். தனது உயிருக்கு உயிரான பக்தன் பிரகலாதன், அவருக்கு என்ன பண்ணார்? அவனுடைய தந்தைக்கும் அவனுக்கும் வாக்குவாதம், ரண்யனுக்கும் பிரகலாதனுக்கும் வாக்குவாதம். உன்னுடைய நாராயணன் எங்கே இருக்கின்றான் அப்படின்னு அவருடைய தந்தை கேட்கிறார். பிரகலாதனுடைய தந்தை கேட்கிறார். பெருமாளுக்கு அப்பவே கை காலெல்லாம் உதறிடுச்சான். என்னடா இது, பிரகலாதன் கிட்ட உன்னுடைய கடவுள் எங்கே இருக்கிறான்னு அவனோட அப்பா கேட்கிறாரு, அதுக்கு எதற்கு கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கை காலெல்லாம் உதறணும் அப்படின்னா, அவன் கேட்டா இவன் என்ன பதில் சொல்வானோ அப்படிங்கிற பயந்தான். உடனே அவன் என்ன பண்ணான், தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான் என்னுடைய ஹரின்னு சொன்னார் இல்லையா, அப்படி அவன் எந்த பொருளை சொல்லுவானோ அப்படின்னு பயந்து போய் ஒரு அணுவை கூட விட்டு வைக்கவில்லையாம் இந்த லோகத்துல. எல்லா பொருட்களுக்குள்ளும் அவன், எல்லா ஜீவன்களுக்குள்ளும் அவன் சென்று விட்டானாம். பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதிலிருந்து கடவுள் வரணுமே, அப்படி ஒரு மரியாதை, அந்த பக்தியின் மேலே மரியாதை. உடனே அவன் இந்த தூணுக்குள்ளும் இருக்கிறான் துரும்புக்குள்ளும் இருக்கிறான்னு சொன்ன உடனே தூணை உடனே ரண்யன் என்ன பண்ணாரு, அப்படியே உடைச்சாரு. அதிலிருந்து பகவான் நரசிம்மமாக வெளிப்பட்டார். பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயாள குணம் படைத்தவர் அல்லவா இறைவன். இவற்றையெல்லாம் படித்தாலே நாம் அவனை அடைந்து விடலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடல் மூலமாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகின்றார். உனது பெருமையை பாடுவதனால் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்றார். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஐந்தாவது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்க வாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய ஐந்தாவது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே உரைகின்ற எங்கள் சிவபெருமானே, சிந்தனைக்கு அறியாய் சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் என்கின்ற ஐந்து பஞ்சபூதங்களாகவும் பஞ்சபூதங்களிலும் இருக்கின்றவனே, நீ எங்கும் போவதுமில்லை, போக்கிலன் வரவிலன், எங்கும் போவதுமில்லை வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பான இயல்புகளை பாடல்களாலே பாடுகிறார்கள். பக்தர்களெல்லாம் உன்னுடைய பெருமைகளை சொல்லி ஆடுகின்றார்கள். இப்படி பாடி ஆடுபவர்களும் உன்னை நேரிலே பார்த்தாங்களோ? இல்லையே. உன்னுடைய திருக்காட்சியை கண்டவர்கள் யாராவது இருக்காங்களோ? அதுவும் இல்லையே. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். ஏதங்கள் அறுத்து எமையாண்டு கொள்ள அப்படின்னு கேட்குறாங்க இல்லையா? எங்களுடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக அப்படின்னு எம்பெருமானை பள்ளி எழுப்புகின்றார்கள். போக்கிலன் வரவிலன் அப்படின்னு எம்பெருமான் சிவபெருமான் போற்றப்படுகின்றார். ஏன்னா அவருக்கு பிறப்புங்கிறதும் இல்லை, இறப்புங்கிறதும் இல்லை. நிரந்தரமானவர் எம்பெருமான் சிவபெருமான். அவருடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவீனர்களாகவே இருக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை நூல்களை ஆராய்ச்சி செய்தாலும் சரி, எத்தனை அகழ்வாய்வுகள் கண்டறிந்தாலும் சரி, அவருடைய மூலத்தை, அவர் எப்படி பிறந்தார், அவருடைய ஏதாவது அவருக்கு ஒரு வரலாறு இருக்கின்றதா அப்படிங்கிறத எப்படி ஆய்வு செய்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. அதனால நம்முடைய சக்திக்கு மீறியவர் அந்த பரமன். அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான். உண்மையான பக்தியை செலுத்தினாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான் அப்படிங்கிறத தான் மாணிக்க வாசக பெருமான் இந்த பாடல் மூலமாக உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.